காங்டே ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சுரச்சந்திரபூர் டிஸ்ட்ரிக்ட், சுரச்சந்த்பூர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள அந்த ஸ்டூடெண்ட் ஆர்கனைசேஷன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, எம் கண்களில் கண்ணீருடன் நாங்கள் நடனம் ஆட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுடைய துக்க அனுஷ்டிப்பு இன்னும் முடியவில்லை, எங்களுடைய கண்ணீர் இன்னும் காயவில்லை, எங்களுடைய காயங்கள் இன்னும் ஆறவில்லை. இந்த நிலையில் நாங்கள் மகிழ்ச்சியுடன் எப்படி நடனம் ஆடுவோம்? ஏன்னா வழக்கமாக ட்ரைபல் கஸ்டம் என்னன்னா, தலைவர்கள் அவர்களால் விரும்பப்படுகிற தலைவர்கள் வந்தபோது அவங்க இது மாதிரி நடனங்கள்லாம் ஆடி சந்தோஷத்தை தெரிவிப்பார்கள். நேரு, மிஸ்ஸஸ் காந்தி, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்திலாம் போகும்போது அவங்களோட சேர்ந்து இவங்களும் நடனம் ஆடுவாங்க. என்ன சொல்ற, ராஜீவ்காந்தி அவங்களுடைய அவுட்ஃபிட்லேயே போவார். அவங்க நாங்கள் உங்களை சேர்ந்தவர்கள், நீங்கள் எங்களை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற அடையாளத்தை காட்டணுங்கிறதுக்காக வேண்டி அது மாதிரி போவார். இப்போ இங்கே வந்து இந்த இம்ஃபாலில் வந்து இந்த பிரச்சனை வந்ததுக்கு அடிப்படை காரணமே என்னன்னா, இந்த கீழ்த்தரமான ஒரு ஹிந்துத்துவ தியரியை கொண்டு வந்தது. ஹிந்துங்கிறது வந்து மேன்மையானது, யாருடைய மதமும் மேன்மையானது. நான் இந்துன்னு ஒருத்தர் நினைச்சாருன்னா, இந்து மத கொள்கைகளை பின்பற்றினார்னா, அந்த இந்து மத கொள்கைகள் வந்து மற்றவங்களை புண்படுத்தாத பல கொள்கைகள் இருக்கு, அதையெல்லாம் பின்பற்றும் போது அது ரொம்ப மேன்மையானது. ஆனால் ஹிந்துத்துவங்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் அவங்க விருப்பம் போல விளக்கம் கொடுப்பாங்க. ஆனால் அடிப்படையிலனா இந்துக்கள் மட்டும் இருக்கணும், மற்றவங்களாம் வந்து காலி பண்ணி போயிடணும். இப்போ மைத்தீஸ் வந்து ஹிந்துக்கள், அர்ஜுனனுடைய வழித்தோன்றர்கள்னு அவங்கள தங்களை தாங்களே சொல்லிக்கிறவங்க, வைஷ்ணவைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்கள. குக்கீஸ் வந்து மலைவாழ் பழங்குடி மக்கள். இப்போ இந்த மைத்தீஸுக்கு வந்து ஷெட்யூல் ட்ரைப் ஸ்டேட்டஸ் கொடுக்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. ஹைகோர்ட் வந்து இந்த இவங்களுக்கு ஷெட்யூல் ட்ரைப் ஸ்டேட்டஸ் கொடுக்கறத பற்றி பரிசீலிங்கன்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போட்டாங்க. அங்கிருந்தா பிரச்சனை வந்தது. இந்த உத்தரவு ஒரு சாதாரண சப் கலெக்டருக்கு கூட தெரியும், இப்படிப்பட்ட உத்தரவு எப்படிப்பட்ட இம்ப்ளிகேஷனை கிரியேட் பண்ணணும்னு தெரியும். உடனடியாக வந்து அந்த அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கணும், இதனுடைய என்னென்ன இம்ப்ளிகேஷன்லாம் இருக்குங்கிறத பற்றி அலசி ஆராய்றதுக்கு நாங்கள் ஒரு உயர்மட்ட குழு நியமிக்கிறோம், சம்மந்தப்பட்ட எல்லாருமே மைத்தீஸ் வரலாம், குக்கீஸ் வரலாம், எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்போம் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஆனா கொடுக்கப்பட்ட உணர்வு என்னன்னா, இவங்க வந்து மைத்தீஸுக்கு வந்து ஸ்டேட்டஸ் கொடுக்கறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அப்படி ரெக்கமெண்ட் பண்ணி மைத்தீஸ் கொடுத்தா என்ன ஆகும்னு சொல்லி கேட்டா, ஏற்கனவே மைத்தீஸ் வந்து 80 விழுக்காடு எக்கனாமிக் பவர் அவங்ககிட்ட தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் மலைப்பகுதிகள் வந்து அவங்க நிலம் வாங்க முடியாது. அங்க வந்து மலைவாழ் பழங்குடி மக்கள் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் மட்டும்தான் நிலம் வாங்க முடியும். அதனால அவங்க நில சொந்தக்காரங்களா இன்னும் இருக்காங்க. இப்போ இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு ஷெட்யூல் ட்ரைப் ஸ்டேட்டஸ் வந்தோன்னே ஏற்கனவே எக்கனாமிக்கலி சோஷியலி அட்வான்ஸ்டு போய் அவ்வளோ நிலத்தையும் வாங்கிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய பயம், நியாயமான நேர்மையான பயம். ஆனால் இந்த பயத்தை தணிவிக்கிறதுக்கு எதுவுமே அந்த அரசு பண்ணலை, மணிப்பூர் அரசு.